அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உப்பாறு டேம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட்டுங்க டோட்டல் பரப்பளவுங்க. இது வந்து தார் ரோட்டிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் உள்ள தள்ளி இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா ஸ்கொயரான ஷேப்பில் இருக்குதுங்க. கிழமேக்கு நீளம் அதிகமாகவே வருங்க இந்த பூமிக்கு. இந்த பூமியை சுற்றிலுமே சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புக இந்த மாதிரி நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிறையா பேர் கறிக்கோழி பண்ணை போடுற மாதிரி பூமி கேட்டிருந்தீங்க. இந்த பூமி வந்து அளவான பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா சூட்டபுள் ஆகுங்க. கிழமைக்கு நீளம் அதிகபட்சமாகவே இருக்குது. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. வாய்க்கால் பார்த்திங்கன்னா பூமிக்குள்ளேயே கிராஸ் ஆகுதுங்க. பூமிக்கு பக்கத்துலேயும் மடை இருக்குதுங்க. மற்றபடி லேண்டை பொறுத்தளவுக்கு ப்ளைன் லேண்டுங்க. ஆனால் வாட்டர் சோர்ஸ் ஆகுங்க. We பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் அஞ்சு மாதம் உங்களுக்கு தண்ணி வருங்க. ப்ளஸ் மழையும் பெய்யும் போது பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் மேலாலேயே மெயின்டைன் ஆகிட்டு இருக்குங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா தோப்பு இருக்குதுங்க. இது வந்து பின்னாடி தோப்புங்க, பூமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தோப்புங்க. மூணு பக்கமுமே சுற்று பக்கமுமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் இருக்கிறதுனால தான் பார்த்திங்கன்னா தோப்பு எல்லாமே நல்லா இருக்குது. போர்வெல் போட்டோம்னா தண்ணி மேலாலேயே ஆகக்கூடிய இடம் தானுங்க. உங்களுக்கு இது தென்னந்தோப்பு பண்ணுறதுக்குமே இந்த இடம் ஆகுங்க. மற்றபடி அனைத்து விதமான விவசாயம் பண்ணி பண்ணுறதுக்கு ஆகுங்க. கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை எல்லாமுக்குமே இது வந்து சூப்பரான லேண்டுங்க. இந்த லொக்கேஷனில் வந்து கம்மியான பட்ஜெட்டு இந்த ப்ராப்பர்ட்டி ஒன்று தான் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு தட வழின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டிலிருந்து ஒரு இரநூத்தம்பது அடிக்கு பஞ்சாயத்து தடம்ங்க. முப்பது அடி அகல பஞ்சாயத்து தடம்ங்க. இதுதான் தடம்ங்க. இது வந்து தார் ரோட்டிலிருந்து ஒரு இரநூத்தம்பது அடிக்கு இந்த மாதிரி உள்ள வரணுங்க. இது வந்து அந்த தடத்தொட்டி இருக்கக்கூடிய தோப்புங்க. இது பார்த்திங்கன்னா தண்ணி சோர்ஸிங் நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி மறுபடியும் ஒரு நூற்றம்பது அடி பார்த்திங்கன்னா இருபது அடி அகல தடம்ங்க. அது பொது தடம்ங்க. இந்த பூமி வரைக்குமே இருக்குது. அந்த பிஏபி வாய்க்கால் ஒட்டியே போயிட்டுருக்கக்கூடிய தடம்ங்க. இது வந்து பூமி ரீச் ஆக வரைக்கும் இருபது அடி அகல தடம் இருக்குதுங்க. அதனால் இந்த பூமியை பொறுத்தளவுக்கு தட வழி அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இல்லைங்க. தெளிவான தட வழி இருக்குதுங்க இந்த பூமிக்கு.
குறைஞ்ச விலையில் பூமி தேடிட்டு இருந்தீங்க, ரோ தார் ரோட்டிலேருந்து கொஞ்சம் உள்ளதள்ளி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பூமி இருந்தால் போதும் அப்படின்னு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த பூமி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லொக்கேஷனுக்கு இது வந்து கம்மியான பட்ஜெட்டுங்க. இது வந்து டோட்டல் ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட்டுங்க. இதனோட விலை பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்லக்கூடிய விலை அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா இறுதி விலையாக கேட்குறாங்க. ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா இறுதி விலையாக கேட்குறாங்க. இந்த ஏரியாவில் ரோட்டு ரோடு பேஸ் எல்லாமே போயிட்டுன்னா முப்பது லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்கு மேலே ஆகிடுச்சுங்க மார்க்கெட் ப்ரைஸ் அப்படிங்கிறது. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா double nine seven six nine double five four six zero தொண்ணூற்றி ஒம்பது எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது ஐம்பத்தி அஞ்சு நானூற்றி அறுபது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாங்க. நேரில் வாங்க, பூமியை பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா லேண்ட் ஓனர்கிட்ட நேரில் சிட்டிங்க்கு வந்து ரேட்டு வந்து இன்னுமே அனுசரிச்சிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.